Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபிஷ் அக்வேரியத்தை தான் விசிட் பண்ணியிருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சிஜே ஃபிஷ் ஃபார்ம் ஆர் அக்வேரியம்னு சொல்லி வச்சுக்கலாம். அந்த அக்வேரியத்தில் வந்து என்னென்ன வகையான ஃபிஷ்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட நேம் ப்ளஸ் அந்த அக்வேரியத்தை நேம், அப்புறம் வந்து கான்டாக்ட் நம்பரோட கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மாடலில் வந்து எந்த மாதிரி ஃபிஷ் வேணும்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. இந்த அக்வேரியம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அருமனையில் இருக்குது. ஸோ வந்து வேணுங்கிறவங்க இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சிஜே ஃபிஷ் ஃபார்ம் அங்கே தான் இருக்குது. இந்த மாடல் ஃபிஷ் எல்லாம் அழகழகாக சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம வந்து part one video. Part two வீடியோவில் வந்து அவங்களோட அந்த ஃபிஷ் ஃபார்மில் வந்து எப்படி ஃபிஷ் வச்சு வளர்த்துறாங்க, என்னென்ன வகையான ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டு வீடியோ இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவாக வரும். இது பார்ட் ஒன் வீடியோ. ஒவ்வொரு மீனுமே எல்லாமே கப்பி வெரைட்டிஸ் கப்பி வெரைட்டிஸும் இருக்குது, வேறையும் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே நமக்கு வந்து எல்லாமே தெரியாத நேம்ஸ் எல்லாம் தெரியாத நேம்ஸாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எந்த ஒரு ஃபிஷ்ஷுமே வந்து ஷா இந்த ஃபிஷ்ஷை பார்த்தா நல்லா இல்லை அந்த மாதிரி சொல்கிறதுக்கே இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இதில் வந்து கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எங்கே வாங்கணும்னு தெரியாமல் இருக்கிறீங்களா? ஸோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான ஃபிஷ்ஷுகளை ஒவ்வொரு ஃபிஷ்ஷை பொறுத்தும் ரேட்டு வைஸ் நமக்கு வந்து வேரி ஆகும். செவன்ட்டி ருபீஸ், சிக்ஸ்டி ருபீஸ் இந்த மாதிரி ரேட்லஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு ஃபிஷ்ஷை பொறுத்து பொறுத்து நமக்கு வந்து ரேட்டு வேரி ஆகும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபிஷ்ஷு வந்து இப்போ வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த அக்வேரியத்தோட பார்ட் டூ வீடியோவில் விசிட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இது ஃபைனலாக இந்த பாருங்கள், இந்த ஃபிஷ் வந்து செம்ம அழகாக சூ சூப்பராக க்யூட்டாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.